இதான் இந்த உலகத்திலே, நான் இந்த உலகம் எல்லாம் தெரிஞ்சேன்னா, இது உலகத்திலே இப்படி ஒரு பெரிய கோயில். இது எங்களோட வீடு, நான் பிறந்த மண். இந்த வீட்டில இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இந்த கோயில் சர்ச் இருக்குது. இது மாதா சர்ச். இதுக்குள்ள வீடியோ ரைட். இவ ஒரு ஆள், இவ ஒருத்தி இந்த ஊரில் தான் பிறந்த இவவும். ஆனால் இவக்கு இந்த கோயிலுக்கு வர்றது கொஞ்சம் அலாதியான இதுதான். It's okay. கோயில் ஆண்டவர் அது எல்லாருக்கும் தேவையானதானே. ஆண்டவரே, மழை மழை மழை. வாங்க. ஆ யா, சூப்பராக இருக்கு. பார்த்தீங்க, இந்த வந்துட்டேன், கிட்ட வந்துட்டோம்ல. வா, பியூட்டிஃபுல், வெரி நைஸ். விருந்தேற்றம் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. மாதாவே, இயேசுவே, எங்கள் அம்மா எல்லாரையும் காத்தருளும், ஒற்றுமையாக வாழ வைத்தருளும். எங்கள் அம்மா. இதுதான் நான் சின்னல்ல. இதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மணி ஒன்று இருக்குது. அது வந்து செப்பால் செய்தது. உள்ளுக்குள்ளே இந்த கோயிலில் மணி அடித்தா இந்த யாழ்ப்பாணம் முழுக்க கேட்கும். நான் இதில் சின்ன வயதில் ஏறி அந்த மணி அடிக்கிற அந்த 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 டங்கு இருக்கிற நாக்கு, அதுக்கெல்லாம் எண்ணெய் போடுறேன் நான். இது வந்து ஒரு குருசு கோயில் பாருங்க. டோம், அடுத்த சென்டர் டோம் அந்த இருக்குது, நடு டோம் பாருங்க. நடு டோம் எவ்வளோ உயரம், 150 அடி உயரம். அது பாருங்க, இது ஒரு மூலை, இது வால். அந்த வாலில் இந்த மணி அடிக்கிற ஒரு கோபுரம். ரைட், இவைகளெல்லாம் இந்த ஊருக்குள்ள வந்து நிற்கிறேன். இப்போ இதே ஆண்டவரை தேடுகிறேன். நானே இத்தனை காலமாக தேடுறேன்னு காண இல்லை. இதே தேடுகிறேன். சரி, தேடுங்க தேடுங்க, கிடைப்பார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், நீங்கள் சாப்பிடுகிற புழுவிலும் இருப்பார். வாழ்த்துக்களை. சந்திப்போம். என்ன காக்கா பிள்ளைகளே, காக்கா கூட்டத்தை பாருங்கோ. மனித இனத்தை விட மேன்மையானது, ஒற்றுமையின் சிறப்பு, ஒற்றுமையின் வெளிப்பாடு தான் இந்த காகம். Right, okay. இவருக்கு பாருங்க, பெர்மனண்டாக கூட வச்சிருக்கு.
மழை பிடிச்சா
மழை ஆனால் பிடிச்சாலும் அவர் பிரச்சனை இல்லை. அவர் தண்டவாளம், அவர் இதையும் தாங்கும் இதையும் கொண்டவர்.
சூப்பராக இருக்கு, நல்லா செஞ்சுக்கிறாங்க.
யா, நல்லா இருக்கு. இதுதான் எங்கட கோயில். வா, நைஸ்.
இந்த தம்பி கொஞ்சம் வடி ஆடுறேன் கிறிஸ்மஸ் பப்பாவோட சேர்ந்து.
இவரா பாப்பா?
இல்லை.